Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் நான் உறவுகளை பற்றி பேசலாம் என்று வந்திருக்கிறேன். இன்று உன் உறவுகளை பற்றி உன்னிடம் பேசப் போகிறேன். இதை நீ முழுமையாக இறுதி வரை கேட்பாயா? உறவுகள் என்று சொன்னால் உன் மனதில் அடுத்த நிமிடம் தோன்றுவது பொறாமையும் வக்கர குணமும், வாழக்கூடாது என்று நினைக்கும் நபர்கள்தானே. இப்படி ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் நல்ல நினைவுகளுடன் இருக்கும் உறவுகளும் இருக்கிறது. ஆனால் இதில் உடனே வருவது இந்த எதிர்மறையான நினைவுகள்தான் உன் கண்முன்னே வந்து தோன்றும். இதற்கு காரணம் உன் மீது அவர்கள் வைக்கும் வஞ்சகம், பொறாமை என்ற அனைத்து எண்ணங்களுமே இதற்கு காரணம். உறவுகள் என்றாலே வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலுமே ஏசும். நல்ல முறையில் வாழ்ந்தால் இவன் நல்ல முறையில் போயிருக்க மாட்டான், இவன் இப்படித்தான் செய்து இருப்பான், அதனால்தான் இந்த வசதிகள் கிடைத்து இருக்கிறது என்று பேசுவார்கள். அதே நேரத்தில் நன்றாக வாழ்ந்து திடீரென்று நமக்குள் வறுமையும் சோதனையும் வந்தால் அதை பார்த்து கேலி செய்வார்கள். ஆடின ஆட்டத்தை கடவுள் அடக்கிவிட்டான், இவன் வேறு வழியில் சென்று விட்டான், அதனால்தான் அனைத்தும் போய்விட்டது என்று கேலியும் செய்வார்கள். இப்படிப்பட்ட உறவுகளிடம் இருந்து எப்படித்தான் வாழ்வது என்று வருந்தி கொண்டு இருக்கும் பிள்ளைகளால் தான் நான் பேச வந்துள்ளேன். எந்த காரியத்தை எடுத்தாலும், எந்த விஷயத்தில் நீ அடியெடுத்து வைத்தாலும் உன் மனதை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் நினைத்தே அந்த காரியத்தில் நீ இறங்கு. உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளையும் உன்னை சுற்றி இருக்கும் நபர்களையும் நினைத்து அவர்கள் இப்படி பேசிவிடுவார்களோ, அவர்கள் அப்படி செய்து விடுவார்களோ, இதனால் இப்படி வந்துவிடுமோ என்ற எண்ணத்தில் நீ அதை செய்தால் அது உனக்கு விளக்கமாக இருக்காது. அதனால் அதையெல்லாம் ஒரு புறம் தள்ளிவிட்டு அவர்கள் பேசுவதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் உன் மனதின்படி எந்த காரியத்தையும் நேர்மையான எண்ணத்தில் கொண்டு சென்றாயானால் அதற்குள் நான் இருந்து உனக்கு அதில் வெற்றியை கொடுப்பேன். இப்படிப்பட்ட உறவுகள் உனக்கு தேவையில்லை. இவர்களை ஒரு இடத்தில் நிறுத்திவிடு. உன்னை பின்தொடர விடாதே. பேசுவார்கள், பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள். அதை நினைத்து நீ வேதனைப்பட்டால் உன் வாழ்க்கை பின்னோக்கி செல்லுமே ஒழிய முன்னோக்கி செல்லாது. அது ஒரு பெண்ணாக இருந்தாலும் இல்லை, எந்த செயலாக இருந்தாலும் அது சரியாக தெரியாமல் ஒரு அவதூறான சொல்லை அவர்கள் மீது நீங்கள் வைக்காதீர்கள். யார் ஒருவரையும் மனிதராக பார்க்காமல் அது ஒரு உயிராக பாருங்கள். உன் வார்த்தையால் எந்த உயிரும் பரிதவிக்க கூடாது. அது உனக்கு மிகவும் பெரிய ஆபத்தில் கொண்டு போய்விடும். அது நீயாக இருந்தாலும் சரி, உன்னை துன்புறுத்தும் உன் உறவுகளாக இருந்தாலும் சரி, இது ஒவ்வொரு மனிதர்களும் பொருந்தும்.
எனவே சாயப்பா சொல்லை கேட்டு அதன்படி நடந்தால் உனக்கு எந்த ஒரு எதிரியோ எந்த ஒரு எதிர்மறையான எண்ணமோ உன்னிடம் நெருங்காமல் நான் உன்னை பாதுகாப்பேன். கவனத்தோடு வாழ்ந்தால் அனைத்திலும் வெற்றி காணலாம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.